கர்த்தருடைய பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். உன் மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நித்தியமான ஒரு வாழ்க்கை. இந்த பாவமான வாழ்க்கை இது சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஆனா பின்னாடி உனக்கு பெரிய வேதனை கொண்டு வரும். இந்த பாவம், நீ பாவம் செய்யும் போது உனக்கு சந்தோஷமாக இருக்கும், பாவம் செய்யும் போது உனக்கு இன்பமாக இருக்கும். ஆனா அதோட விளைவு பின்னாடி பயங்கரமா உன் குடும்பத்தை தாக்கும். அதோட வேதனை பயங்கரமாக இருக்கும். நீ எங்க போனாலும் சரிதான், உன் குடும்பத்துல வருகிற அந்த வாதையை யாராலும் நிறுத்த முடியாது. இயேசு சாமி சீக்கிரத்திலே வரப்போகிறார். மனம் திரும்பு சகோதரனே, மனம் திரும்பு சகோதரியே. கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமா நேசிக்கிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து உன் பாவத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கெஞ்சா போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறவங்களுக்கு இயேசு நல்ல விடுதலை கொடுக்கிறார். நான் கடைசியாக ஒன்னே ஒரு நான் நிஜமான நடந்த சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அருமையான ஒரு தாயார், நல்லா ஜெபிக்கிற தாயார். அந்த தாய்க்கு ஒரே ஒரு மகன். மகன் துன்மார்க்க, திருட்டு சம்பவம், கொள்ள சம்பவம், அடிக்கடிக்கு பல விதமான போதை பழக்கைக்கு அடிமையாகி அவன் அடிக்கடிக்கு ஜெயிலுகளா போயிட்டு வருவேன். அந்த தாய் அவனுக்காக பயங்கரமா ஜெபம் பண்ணுவாங்க, அழுது ஜெபம் பண்ணுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க. ஏன் தெரியுமா? என் மகன் மரித்து நரகத்துக்கு போய்விடக்கூடாது. அவன் கடைசியாக பெரிய பாவம் செய்தான், ஒரு கொலைக்கு சம. அவன் ஒரு கொலை செய்து அவன் தூக்கு மாடிக்கு நேரா போய்விட்டான். என்ன நடந்தது தெரியுமா? அந்த தாய் அந்த இதுவை அந்த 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 இது இப்படி தள்ளுவாங்க, அந்த அந்த பிரேக் போல இருக்கும். அந்த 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 ரோப், அந்த பிரேக் இப்படி தள்ளுனா லிவர், அந்த லிவர் இப்படி தள்ளினா அது உள்ள போயிடுவான்.
லிவர்.
உள்ள போயிருந்தோன்னு என்னன்னா அவன் காலை தூங்கி அப்படியே செத்துருவான். அந்த தாய் எப்படிதான் அங்க யாரும் வர முடியாதுங்க. அந்த தாய் எப்படிதான் வந்து அந்த ரிவரை பிடிக்கிற அந்த அடியில அந்த மிஷன் இருக்கும், அந்த மிஷன்ல போய் அப்படியே சதையோட சதையை அப்படியே ஒட்டி கொண்டாங்க. அங்க இருக்கிற அங்க அதிகாரிங்க, அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் பார்க்கும்போது, இன்னும் இந்த பையன் உள்ள போகல, அந்த லிவர் எதுவுமே ஆகலையேன்னு சொல்லி பார்த்தா, இன்னும் செக் பண்ணி பார்த்தா அந்த தாயார் அந்த லிவருக்கு அடியில அந்த மிஷனை பிடிச்சு கொண்டிருக்காங்களாம். ரத்தம் சொட்டு சொட்டா விழுந்து கடைசி நேரத்துல ஜீவனை விட்டாங்களாம்.
தன் மகனுக்காக, மகன் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டாம், அவன் மேல கொண்டு, ஐயோ அவன் சொன்னானா, எங்க அம்மா தான், எங்க அம்மா தான், எங்க அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க, என் தாய் எனக்காக ஜெபம் பண்ணாங்க, நான் மனம் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் சொல்லி அங்க இருக்கிற அதிகாரிங்க, அங்க இருக்கிற டாக்டருங்க எல்லாம் அவன் மேல பரிதாபம் கொண்டு அவனுக்கு அந்த இடத்துல ஒரு மன்னிப்பு கொடுத்து நல்ல மனுஷனா வாழ வேண்டும்னு சொல்லி அவனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுத்தாங்க. மன்னிப்பு கொடுத்து அவன் மனம் திரும்பி, அவன் மனுஷன் அவன் கடினப்பட்டு மனம் திரும்பி அவன் தெரு தெருவா ஜெயில் ஜெயிலா போய் இயேசு குறித்து தன் தாயை குறித்து அவன் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தாங்க. இது எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. தாயோட சத்தம், தாயோட ஜெபம் உன் மகனை மாற்றும். தன் மகனுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து வரும்போது எருசலேமில் குமாரத்தி எல்லாம், ஆண்டவரே நாங்க உனக்காக அழுகிறோம்னு சொன்னாங்க. ஆனா இயேசு சொன்னார், நீங்க எனக்காக அழ வேண்டாம், உன் தலைமுறைக்காக, உன் சந்நிதிக்காக, உன் பிள்ளைகளுக்காக அழுது ஜெபம் பண்ணுங்க. பச்சை மரத்துக்கு இந்த பாடுனா பட்ட மரத்துக்கிட்ட எவ்வளவு பாடுகள் இருக்கும். தேவன் அறிந்தவர், அவர் சகலத்தை அறிந்தவர், சகலத்தை சிருஷ்டித்தவர். அவரே பஸ்டும் லாஸ்டமாக இருக்கிறார், அவரே ஆதியமும் அந்தமாக இருக்கிறார், அவரே முடிவும் தொடக்கமாக இருக்கிறார். இயேசு சீக்கிரத்துல வரப்போகிறார். அவருடைய வருகை ஒரு வினாடியில் இருக்கிறது. இயேசப்பாவோட வருகை, இயேசு கிறிஸ்துவோட வருகை ஒரு வினாடியில் இருக்கிறது. அவருடைய வருகை எப்போதும் சம்பவிக்கலாம். அவர் வருகை கூடிய எல்லா அடையாளமும் இந்த பூமியில நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசு சொன்னார், நோவா காலத்தில் என்ன நடந்ததோ அதே மனுஷகுமார காலகட்டத்தில் நடக்கும். நோவா காலத்தில் என்ன நடந்தது? பெண் கொண்டார்கள், பெண் கொடுத்தார்கள், நட்டார்கள், வாழ்ந்தார்கள், மாண்டார்கள். ஜலப்பிரவாகம் வந்து வாரி போட்டுன்னு வரைக்கும் அவங்க தன்னை அறியாம இருந்தார்களாம். இன்னைக்கு நாங்க ஏன் உங்கள் மத்தியில பைத்தியக்காரன் போல கத்தி கொண்டிருக்கோம் தெரியுமா? நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். இயேசு சாமி எங்களுக்கு கொடுத்த கட்டளை இது. இயேசு சாமி எங்களுக்கு கொடுத்த அந்த ஊழியங்கள், போய் நீங்க சொல்லுங்கள், தெரு தெருவா போய் சொல்லுங்கள், போய் ரோடு ரோடா சொல்லுங்கள், ஒவ்வொரு ஜனங்களுக்கும் சொல்லுங்கள் சொல்லி இயேசப்பா எங்களுக்கு எங்க இடத்துல சொல்லி அனுப்பியிருக்கிறார். சொல்லதான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஜலப்பிரவாகம் வந்து மூடதான் போகிறது. ஜலத்துல பெரிய அழிவு தான் வரதான் போகுது. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் சத்தியம், அது நிச்சயம், இது உண்மை. ஜீவன் உள்ள தேவனுடைய வார்த்தை சத்தியம். ஒரு வார்த்தையின் பிரகாரம் இந்த உலகத்துல தீவிரித்து நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த உலகத்துல இருக்கிறது வேதாகமத்துல இல்ல. வேதாகமத்துல என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ, வேதாகமத்தின் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதன் பிரகாரம் தான் இந்த உலகத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. சகல விதமான தீர்க்க தரிசனத்தின் முடிவை காண்கிற நம்ம, தீர்க்க தரிசனத்தின் முடிவை காண்கிற நம்ம கடைசி காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 7 பொன் பொத்தலுக்கு மத்தியில உலாவுகிறவர் வரப்போகிறார். 7 நட்சத்திரம் தம்முடைய வலது கரத்துல ஏங்கி கொண்டவர், சதா காலங்கள் உயிரோடு இருக்கிறவர் வரப்போகிறார். அவர் நியாயாதிபதியாக இருக்கிறார். மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்துவை அதிகமா நேசிக்கிறார். உன் மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நித்திய நித்தியமான வாழ்க்கை, நித்திய நித்தியமான வாழ்க்கை. அது இயேசுவோட கூட இருக்காய். பாவத்தோட பிறந்து பாவத்தோட வளர்ந்து பாவத்துல மரித்து நீ நரகத்துக்கு போறது தேவ சித்தம் அல்ல. இயேசப்பா உங்களை அதிகமா நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமா நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். மன திரும்பு சகோதரனே, மன திரும்பு சகோதரனே. இனி காலம் செல்லாது. இது கடைசி காலம், இது கடைசி காலம், இது கடைசி காலம், இது கடைசி காலம் சகோதரனே. திடீர்னு மரணம் வந்தா நீ என்ன பண்ணுவ? மாற்ற முடியாது. நீ நினைக்கிற நம்ம 1000 வருஷம் வாழ்ந்துரும் நினைக்கிற, 20 வருஷம் கூட இன்னைக்கு நம்மளால வாழ முடியாது. 20 வருஷம் கூட நம்மளால வாழ முடியாது. மரணத்தின் வாசலை உன் அருகில் நெருங்கி கொண்டிருக்கிறது. இயேசுப்பட உன்னத வாசனை, இயேசுவின் ரத்தம் உன் பாவத்தை சுத்திகரிக்கும். இயேசுவின் ரத்தம் உன்னை உயிர்ப்பிக்கிற ரத்தம். இயேசுவின் ரத்தம் உனக்கு ஜீவனை கொடுக்கிற ரத்தம். இயேசுவின் ரத்தம் உனக்கு ஜெயத்தை கொண்டு வருகிற ரத்தம். இயேசுவின் ரத்தம் நீ மரித்தாலும் உனக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற இயேசுவின் ரத்தம். இயேசுவின் ரத்தத்துல ஜீவன் இருக்கிறது. இயேசுவின் ரத்தத்துல வல்லமை இருக்கிறது. இயேசுவின் ரத்தத்துல உனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. பேய்கள் நடுங்கும், பாதாளம் நடுங்கும். ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசுவை வானான்னு வெறுக்கிறீங்களா? இந்த இயேசுவை வானான்னு திட்டுறீங்களா? மரணம் வீட்டு வாசப்படியில தூங்கிக் கொண்டு இருக்கிறது. மன திரும்புங்கள், மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். ஆதி அன்புக்கு திரும்பு. இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கதான் வந்திருக்கிறார். தேடுங்கள், அவரை கண்டறிவீர்கள். நீங்க தேடும் போது அவர் வெளிப்படுவார். நீங்கள் அவரை தேடும் போது வெளிப்படுவார். உங்கள் கஷ்டங்கள் மாறும், உங்கள் துன்பங்கள் மாறும். நாங்க உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபம் இலவசம். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக யாராவது ஜெபிக்க வேணும் சார், எங்க அருகே வாருங்கள். நாங்க உங்களுக்காக ஜெபிக்க போறோம். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.